Kokkuvil Yazhvision Hindu மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.
திருச்சிற்றம்பலம். சமரசூரபன்மாவைத் தடிந்த சமரசூரபன்மாவை தடிந்த வேற்குமரன் வேற்குமரன் தாதை நற்கோளம்பமேவிய அமரர் கோவிலுக்கு அல்புடை தொண்டர்கள் அமர லோகமது ஆளுடையார்களே. நாரணன் என்னும் தேவும் நான் முகத்தவனும் முக்கட்பூரணன் தானுமாகி புவி படைத்து அழித்து மாற்றி ஆரண குருவும் தேரா அநாதியாம் உயிர்கட்கு எல்லாம் காரணனாய மேலோன் கயல் இணை கருத்துள் வைப்பாம். இன்றைக்கு ஒரு நல்ல நாளில் நம்முடைய இந்த நிகழ்ச்சி தொடர் வந்து கொண்டிருக்கின்றது. என்று இந்த கலியுக தெய்வம் முருகப்பெருமான் அவதாரம் செய்த உடனே தேவர்களை பார்த்து சிவன் சொன்னார், கலியுகத்தின் தெய்வன் இவன் தான் என்று. 7,200,000 வருஷத்துக்கு இருக்குது கலி. கணக்கு பார்த்துக்கொள்ளுங்க. 7,200,000 ஆண்டுகளுக்கு, 7,00,200 வருஷங்களுக்கு. எனவே இந்த கலியுகத்தில் இருக்கக்கூடிய, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்திலும் சிவ வழிபாட்டின் மூலமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு எல்லா இடத்திலும் தொடங்கும், நடக்கும், அங்கங்கு தோன்றும். அதனுடைய ஒரு விளைவை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளில் தமிழர்கள் வாழ்கிறார்கள்.
இன்றைய காலையில் ஒருத்தர் பேசினார், 143 நாடுகளில் இலங்கையைச் சேர்ந்த இடம்பெயர்ந்த மக்கள் வாழ்கிறார்கள். எல்லாம் ஒரு பெரிய அதிசயமான விடயம். சுதந்திரம் என்பது கேட்காமலே வரப்போகுது. தமிழ் மக்களுக்கென்று ஒரு தனி இது, அது இவர்களே அவர்களை கேட்டு வராது, அது தானாக வரப்போகுது. அதுதான் அந்த தெய்வீகம். இவர்கள் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவித்து அந்த முடிவில் போகிற நேரம் 90 95 நிற்குது பாவம். என்ன ஒரு 3 போக அங்காலே அது டக்குன்னு அடுத்த மட்டைக்கு ஓடிடுது 100க்கு. அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பு அது ஓர் மேனியாக கருணைகூர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. உலகம் உய்ய. மிக அருமையாக சொல்றார் கச்சியப்பர். அருவம் கண்ணுக்கு தெரியாது, உருவம் கண்ணுக்கு தெரியுது. சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்களுக்கு அருவ உடல்ல எல்லா இடமும் தெரிஞ்சு கொண்டிருப்பார்கள். இப்போ இதில் ஒரு உருவம் எடுக்கணும்னா என்ன வடிவத்தில் எடுக்கணுமோ அந்த வடிவத்தில் எடுப்பார்கள். அவர் உலகத்தில் வேறு இடத்திலும் இல்லை, இந்த பூமியில் தான் எல்லாரும் வசித்து கொண்டிருக்கிறார்கள், வேறு எங்கேயும் கிடையாது. கைலாயம் என்பது இந்த பூமியை தான் கைலாயம். பூமியில் அந்த கைலாயம் இருக்குது, ஆகாசத்தில் கைலாயம் அங்கேயா இருக்குது சொல்லுங்க? பூமியில் இருக்குது. அப்போ இந்த பூமியில் தான் இந்த தேவர்களும் இருக்கிறார்கள். ஐயா வணக்கம். பூமியில தான் எல்லாம் இருக்குது. பூமியை மையப்படுத்தித்தான் இந்த உயிர் வர்க்கங்கள் வாழலாம். நீங்கள் வேண்டுமானால் மனிதர்கள் வாழ்வது பிரதானமான இடம் பூமி. இதை விட்டு மனிதர்கள் மேலே மேலே போய்கண்டிருக்க அவங்களுடைய சுவாசம் குறைஞ்சு போய்கண்டிருக்கும். யாருடைய? மனிதர்களுடையது. அப்போ சுவாசம் இல்லாமல் வாழ்கிற ஆக்களும் இருக்கணும். பாம்பு சுவாசத்தை குடிச்சு தான் வாழ்கிற, காற்றை குடிச்சு, அதுக்கு வேறு சாப்பாடு கிடையாது. வாயு பட்சணி பாம்புக்கு. இவங்க அது வச்சா குடிக்கி, இது வச்சா அதெல்லாம் என்னமோ எனக்கு தெரியல. கல்லிடைப்பட்ட தேரை என்னத்தை சாப்பிடுது? ஒன்றும் உலகமே தெரியாதுங்க. பல்குஞ்சரம் தொட்டு எறும்பு கடையானதொரு பல்லுவிற்கும் கல்லிடைப்பட்ட தேரைக்கும் அன்று உற்பவித்தடும் கருப்பை.
84 100 1000 ஜோனி பேதத்திலே கருப்பையிலே உயிர்கள் உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்க வேணும். அப்போ தான் உலகம் இயங்கும். உயிர்கள் தோற்றம் பெறப்பெறும் பிறந்த நாள் போலும் பிறக்கு நாள் போலும் துறந்தோர் துறப்போர் தொகை. உமாபதி சிவாச்சாரியர் சொல்கிறார். அப்போ எத்தனை பேர் போய்கொண்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள், சமனாக நடந்துட்டு இருக்கும், நமக்கு தெரியாது. இந்த காலக்கணக்கை விநாயக பெருமான் கலியுகத்தில் செய்து கொண்டிருக்கிறார். காலக்கணக்கழித்து கருணை கணக்கு எழுதும் கணபதியே வருவாய். இந்த காலக்கணக்கு விநாயக பெருமான் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி கொண்டே இருக்கிறார். இந்த காலக்கணக்கை இவர்கிட்ட கையில் கொடுத்துருக்கிறார் முருகன். பெரிய வேலை. எனவே போதகம் தரு தேவே நமோ நம்ம, நீதி தங்கிய தேவா நமோ நம, இப்பூதலம் தன்னை ஆழ்வாய் நமோ நம, பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம, வேடர் தம்கொடி மால நமோ நம, போதவன் புகழ் சுவாமி நமோ நம, அரிதான வேத மந்திர ரூப நமோ நம, ஞான பண்டித நாத நமோ நம, வீர கண்டைகொள் தாளா நமோ நம, அழகான மேனி தங்கிய வேளே நமோ நம, வான பைந்தொடி வாழ்வே நமோ நம, வீறு கொண்ட விசாகா நமோ நம, அருள் தாராய். அருணகிரியார் சொல்றார், கைலாயத்திலிருந்து தேவர்கள் வழிபடுற அந்த வரலாற்றை அருணகிரியார் கைலாயம் போனவர். அந்த கைலாயத்தை சுற்றி கைலாயத்தில் கண்ணுக்கு தெரியாத ஒரு நிலையில கிளி வடிவம் எடுத்துக்கொண்டு கைலாயத்துக்கு பறந்து போனவர். கிளிக்கு பறவைகளுக்கு மேலே பறக்கிற சக்தி இருக்குது, மனிதருக்கு இல்லை. மனிதர்கள் ஒரு கணக்குக்கு மேலே தான் கைலாயம் போகிறதுக்கு எல்லாம் விட மாட்டாங்க. இந்த டெம்பரேச்சர்லாம் பார்ப்பாங்க, முந்தியெல்லாம் பார்த்தாங்க. சுவாசம் எப்படி இருக்குது, இவர் அங்கே போய் திரும்பி வருவாரா, மேலே போக போக ஆக்சிஜன் இல்லை, மற்ற வாயுக்கள் தான் கூட. அப்போ இந்த சுவாசம் அப்படியே ஸ்டாப் ஆயிடும். அதுதான் கைலாயம் போகிறான்றனுடைய கதை. அப்போ அப்படியான இடத்துல தான் சிவன் இருக்கிறார். அப்போ நஞ்சமுது உண்ட இறைவன் எங்கே இருக்கிறார்? இந்த ஆக்சிஜன் இல்லாத இடத்துல தான் அவரும் இருந்துருக்கிறார். இப்போ காலத்தை வெல்றதுக்கு என்ன செய்யணும்? கால கால காலனை கம்பனும் மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன சொல்றார்? காலனுக்கு காலன் ஆறு சிவன். அப்ப இறைவன் சிவமுகூர்த்தமாக இருக்கக்கூடியவன் முருகன். நான் இப்போ வந்தோடனே பாடின பாட்டு அதுதான். நாரணன் என்னந்தேவம் நான் முகத்தவனும் முக்கட்பூரணன் தானுமாகி புவி படைத்து அழித்து மாற்றி ஆரண உருவம் தேரா அனாதியாம் உயிர்கட்கு எல்லாம் காரணனாய மேலோன் கயல் இணை கருத்துள் வைப்பாம். கந்த புராணத்தில் முதலாவது பாடல், கந்த புராணத்தில் வார பாட்டு. அப்போ நாரணன் நாராயணன், நாரணன் என்னும் தேவம் நான்முகத்தவனும் பிரமன், முக்கட்பூரணன் சிவன். இவை எல்லாரையும் தானே ஆகி தானுமாகி புவி படைத்து எல்லா பூமியை படைத்து காத்து அழித்து ஐந்தொழில்களை செய்கிறார். மாற்றி ஆரண உருவம் தேரா அனாதியாம் உயிர்களுக்கு அனாதியாக இருக்கக்கூடிய உயிர் பரம்பொருள் ஒன்று, அது பரமாத்மா. அதில் இருந்து அதுபோல இருந்து வர சிறிய ஒரு கண்ணுக்கு தெரியாத துகள் தான் மனிதன். கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, கண்ணால் பார்க்க இயலாது. இப்படி ஊதைக்குள்ளே எத்தனையோ ஆயிரம் துகள் போய்கண்டிருக்குது. நம்முடைய பேச்சு காற்றின் ஊடாக பல கோடி மைல்களை தாண்டி போய்கண்டிருக்கிறது. அதைத்தான் சொன்ன, நாதமொடு விந்து ஆன உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிபோனே. இந்த உடலோடு என்ன இருக்குது? நாதம் இருக்குது. உடலோடு இருக்கிற சாமான் என்ன? நாதம். அந்த நாதத்தினுடைய மூல வடிவமாக இருப்பது சிவம். அந்த நாதத்தை போற்றுறதுக்காகத்தான் இந்த பாடல்கள் எல்லாம் பாடப்பெற்று. உங்களுக்கு சுகமான வழி இதுதான். இந்த நாத கஷேத்திரம் தான் மனிதன். நாத கஷேத்திரம். நீங்கள் எல்லாம் ஒரு நாத கஷேத்திரம், எல்லாரும் கடவுள். அப்போ நீங்கள் இருமாப்பில் சொல்ல வேண்டியில்லை, நீங்கள் எல்லாம் கடவுள், கடவுள் ஆகலாம். கடவுள் உங்களோட இருக்கிறார். நீங்கள் கடவுளை தனியாக வச்சுட்டு நீங்கள் வேறு சொல்லி செய்கிறீர்கள். அவர் பார்த்து சிரிக்கிறார்.
உள்ளுக்கு இருக்கிற ஆத்மாவுக்கும் உடலுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. பாருங்க, ஓடும் புளியம்பழமும் போல அது உள்ளுக்கு இருந்து எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும். இப்போ மனம் நினைக்கிறத உடல், ஆத்மா நினைக்கிறத உடல் ஒன்றும் செய்ய இயலாது. உடல் நினைக்கிறத ஆத்மா செய்ய இயலாது. ஆனால் ஆத்மா ஒன்றை நினைத்தால் இந்த உடலை எங்கே வேணுமென்னாலும் எப்படி வேணுமென்னாலும் ஆத்மாவுக்கு அந்த பவர் இருக்குது, உடலுக்கு இல்லை. தனித்து நின்று செய்ய இயலாதுன்னு சொல்கிறேன். உயிரோட உடலோட உயிர் இருக்கைக்குள்ளதான் எல்லாமே செய்யலாம். தனி ஆத்மா போவைக்கு அதுக்கு எந்த பலமும் கிடையாது. அது நல்வினை தீவினையிலே ஒன்று பற்றி கொண்டு போய்கொண்டிருக்கும். ஒரு கொடியிலே அப்படியே இது மாதிரி போயிட்டே இருக்கும். அது அடுத்த பிறப்புக்கு எங்கே ரெடியாக இருக்கோ அந்த இடத்துல போய் ஜாயிண்ட் ஆயிரும், கிளிக் பண்ணிடும். இந்த ஃபேக்ட்ரியெல்லாம் இதுகள் போட்டு வந்துருக்குறாங்க, பார்த்தீங்க தானே. வெறும்பட்டி ஒரு பக்கத்தால் ஓடியன் இருக்கும், சாமான் அடைச்சது ஒரு பக்கத்தால் ஓடியன் இருக்கும். சாமான் அடைச்சதெல்லாம் ஃபேக்ட்ரியில் மூவிங்கில் ஓடியன் இருக்கும். லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா கோடிக்கணக்கா 1 crore 1 crore 1 crore அங்கே விழுந்தான் இருக்கும். 1 crore அங்கே வெளியே போயிடும். விற்கிற சாமான் 1 crore வெற்றி பட்டியும் சேலை வந்துடும். இது சமனாக ஓடியன் இருக்கு. தேவர்களுடைய 8ல் ஒரு பங்கு தான் மனிதன். 8000 கோடி தேவர்கள். எத்தனை கோடி? 8000 கோடி தேவர்களில் 1000 கோடிக்கு உட்பட்டுத்தான் இந்த லண்டனில் இருந்தானே, அமெரிக்காவில் இருந்தானே, சீனாவில் இருந்தாலும், ரஷ்யாவில் இருந்தானே, இலங்கையில் இந்த சின்ன மிக மிக அற்ப ஒரு சிறிய நாடு இது. இதை விட இன்னும் சிறிய நாடுகள் இருக்கிறது. தனியாக 100 குடும்பத்தோடு இருக்கிறதுகள் இருக்குது. 10 பேர் ஒரு நாட்டில் 10 குடும்பம் அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அது ஒவ்வொரு நாடு. அப்போ இந்த உடல் இந்த உயிரோடு இருக்கேக்கதான் இந்த ஆத்மா தன்னை புனிதப்படுத்திக் கொள்ள. ஆத்மாவை சுற்றி பல பாபம் அதுகள் இதுகள் எல்லாம் பிடிச்சிருக்குது. பாபம் வினை எல்லாம் இந்த ஆத்மா எதோட இந்த உடம்பு ஒட்டி இருக்கைக்குள்ள தான் அந்த இது வெளியே போயிட்டு தானே அது அவுட், அதுக்கு எதுவும் கிடையாது. இதோட சேர்ந்துருக்கேக்க, நம்மளோட உடம்போட சேர்ந்துருக்கேக்க இந்த உடலுக்கு என்னென்ன வரணுமோ எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கும். ஸ்வீப்பா திடீரென்று இருந்தா அப்புறம் 100 கோடி ரூபா போகிற வழியில் விழுந்துது. அதெல்லாம் அதுக்கு தெரியும், உடம்புக்கு தெரியாது. இது சும்மா போகிற இடத்துல ஒன்று வேண்டது. அப்போ இந்த காரியத்தையெல்லாம் இறைவன் அவருடைய பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆத்ம வடிவத்தில் இருந்து இறைவன் செய்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவனை தூண்டுவதும் இறைவனை காண்பிப்பதும் இறைவன் ஒருவன் இருக்கின்றான் என்பதை மெய்ப்பிப்பதற்காகத்தான் இந்த திருமுறைகள். அதான் சொன்னார், காளிநகர் சிவபாத இதேர் தந்த கவுனியர்கோன் அழுது உமையால் கருதிவிட்ட ஏழிசை நமதுண்டு தாளம் வாங்கி இலங்கிய நித்தலச்சிபிகை சேரி வாயும் இலகநகற்றி பந்தரைந்து வழிகளி பெற்று அரவின்பிடம் மருகத்தீர்த்து இப்படியே போய்கொண்டிருக்கு. இந்த ரெயின் போன மாதிரி இந்த வரலாறு போயிட்டு இருக்கு. அங்கே அற்புதங்கள் நீங்கள் நம்புறதுக்காக நான் பார்த்துருக்க நேபாளத்திலிருந்து ஒரு ஐயா பக்கத்தில் வந்திருக்கிறார். எங்கே சுவாமியினுடைய 3 இடங்கள், பகவான் சத்யசாய் பாபாவுடைய 3 இடங்களும் நான் போனான். பெங்களூர் ஒயிட்ஃபீல்டில், அடுத்தது புட்டபர்த்தி, அடுத்தது இங்கே திண்டுக்கல் பக்கத்தில், அது மலையில் இருக்குது, பேர் வரி இது இல்லை சொல்லுங்கள். மலையில் இருக்கிற வாசஸ்தலம், மலை ஆறு எல்லாம் இதெல்லாம் இருக்குது அதில்.
தமிழ்நாட்டிலையா? தமிழ்நாட்டிலையா?
தமிழ்நாட்டில்
புட்டபர்த்தி ஆந்திரா தானே?
புட்டபர்த்தி ஆந்திரா, இது பெங்களூரில் எல்லாம் அதெல்லாம் கிட்ட கிட்ட தான். ஆனால் இது மதுரைக்கு வரணும்.
பெங்களூர் கர்நாடகா
ஓ, இது மதுரைக்கு வரணும். கொடைக்கானல்
கொடைக்கானல் அது ஒரு பெரிய மலேரியா மாதிரி.
ஓ ஓ கொடைக்கானலில் சுவாமியை பார்க்க நான் போயிருந்தேன்.
அது மலேரியா மாதிரி
அவர் பெரிய கூத்து பண்ணி போட்டார். பயப்பட்டு புட்டபர்த்திக்கு இங்கே இருந்து சென்னையில் இருந்து போகிறதுக்கு ஒரு நாள் பயணம். நானும் குழந்தையும் அழைச்சி போயிருந்தேன். அப்போ அங்கே போய் இறங்க சொன்னாங்க, சுவாமி இன்னைக்கு காலமே பஜனையோட கொடைக்கானல் போகிறார். எங்கே கொடைக்கானல்? எனக்கும் கொடைக்கானல் எங்கன்னு தெரியாது. அது நீங்கள் 2 நாள் பயணம் வரும்னு சொன்னாங்க. ஓவர் நைட் பிரயாணம் செய்தீங்கன்னா ஒரு நாளையிலே போயிடலாம், இல்லைன்னா பஸ்ஸுகள் ஏறி இறங்கி 2 நாள் பயணம். போனோடனே சுவாமியை பார்க்கக்கூடிய வந்து பஜனையில் இருந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறார். அந்த அளவுத்தோடு அது முடிஞ்சுது. அப்போ கொடைக்கானலில் போனால் நீங்கள் ஆறுதலாக பார்க்கலாம்னாப்பில் கொடைக்கானலுக்கு ஓடினான். கொடைக்கானலுக்கும் ஒயிட்ஃபீல்டுக்கும் ரொம்ப தூரம் பாருங்கள். எனக்கு புதுசு குழந்தை கையில். சரி, கொடைக்கானல் போயாச்சு. அந்த கதையை ரொம்ப சுலபமாக.
யூனிவர்சிட்டியும் இருக்கு என்ன?
ஓ, கொடைக்கானல் போய் இறங்கும் பொழுது இரவு 2 மணி, கடுமையான குளிர், கை காலெல்லாம் நடக்குது. பிள்ளையை பார்த்தா இப்படி இப்படி ஆடுது. நான் சுவாமியை வேண்டுதல் செய்தேன், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இடமில்லையே.
காதுக்கு போட்டு தான் போகும்.
ஓ பகவான் என்ன செய்கிறது? ரொம்ப மனக்கலக்கத்துடன் ஒரு 21 வயசு 22 வயசு பையன் ஓடி வந்தார். தலைக்கு துண்டு கட்டிட்டு இருக்கிறார். தமிழில் பேசுகிறார். அங்கே இருக்கிறார்கள் தமிழ் பேசல, ரெண்டு பேர் கேட்டால் அவங்க வேறு மொழி தான் பேசுகிறாங்க. ஆனால் அந்த பையன் தமிழில் பேசுகிறார். என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு நான் குழந்தையோட வந்தேன், சுவாமியை பார்க்க வந்தேன். காலையில் பார்க்கலாம், தங்குறதுக்கு இடம் போனோம். தங்க இடம் இருக்கே, வாங்க. அண்ணு மலை அடிவாரத்துக்கு கீழே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அடி பள்ளம். அந்த படியாலேயே இறக்கி கூட்டிகிட்டு போகிறார். கீழே ரூம் இருக்குது. சொன்னார், நீங்கள் இங்கே தங்குங்க, நீங்கள் காலையில் ஹோட்டல் பீஸ் கொடுக்கலாம், காலையில் நீங்கள் காப்பி அது இதுகளெல்லாம் சாப்பிட்டுட்டு சரியாக 4:30 மணிக்கு நீங்கள் எழுந்து 5 மணிக்கு அங்கே பஜனை. நீ 5 மணிக்கு வந்து இங்கே இருந்து கார் போகும், 3 ரூபா கொடுக்கணும், கொண்டு வந்து சுவாமியினுடைய கொடைக்கானல் வசஸ்தலத்தில் விடுவாங்க. அப்போ இரவு பூரா தூக்கம் இல்லை. குழந்தைய தூங்க வச்சுட்டு நான் குளிக்கணுமே அதிகாலையில். நான் போனது 1:30 மணி 2 மணி. அப்படி கண்ணை எழுந்துட்டு இதென்ன அதே ஆள் வந்து கதவை தட்டுற, ஐயா வெந்நீர் ரெடியாக இருக்குது, குளிங்க. குளிச்சுட்டு போனோம். குளித்த உடனே காப்பி சாப்பிடுங்க வாங்க மேலே. பிள்ளைய அவரே தூக்குறார். தூக்கி கொண்டு மேலே நடந்து வந்து எங்களை காப்பி சாப்பிட வச்சு காரில் ஏற்றி அனுப்பினார். அனுப்பினதாரு சுவாமி. இதுக்காக தான் இது சொல்ல வாரேன். அங்கே போனால் அங்கே டோக்கன் கொடுக்குறாங்க. டோக்கனில் எங்களுக்கு இந்த இன்ஜர்ட்டான டிசைபிள் ஏலாத பிள்ளைகளோட கொண்டு போய் என்னுடைய மகளை கொஞ்சம் பேச்சுத்தன்மை குறைவு, அதோடு தான்
டிசேபிள்.
ஓ டிசைபிள் அந்த வரிசையில் உட்கார வச்சுட்டாங்க. அதில் நான் ஒரு 6ஆம் 7வது ஆள். அதுக்கு நேரம் இப்படி ஒரு வாயல் இருக்குது. ஆனால் சுவாமி அப்படி இந்த நம்மளை முடக்கு இருக்குதானே அதை போல் நிற்கிறார். இங்கே வருவாருன்னு இல்லை, இதில் இருத்தி இருக்கிறாங்க. இது முழுக்க பூ மரங்கள், ரோசா பூ. அந்த பக்கம் பூரா வெள்ளைக்காரர், அமெரிக்கா அங்கே இங்கேருந்து வந்தோம். சுவாமி அப்படியே வளம் வந்தார். வந்து அறைக்குள்ளே போயிட்டு பஜனை முடிஞ்சுது. டக்குன்னு சுவாமி இந்த வாசல் திறந்தாண்டு இப்படி வந்தார். நாங்கள் இருந்த பக்கத்துக்கு பெரிய ஆனந்தம்.
நான் ரெண்டு காலையும் கட்டி அப்படியே குப்புற விழுந்து நமஸ்காரம் பண்ணான். சுவாமி ஆசீர்வாதம் பண்ண. பக்கத்தில் ஒருத்தர் நேபாளத்தில் இருந்து வந்தவர், 20-22 ஆண்டுகளாக பேரலைஸ்ட், எழும்பி நடக்க இயலாது. ஆனால் ஒரு பெரிய கோடீஸ்வரர். அந்த வைப் சொல்கிறா, இங்கிலீஷில் சொல்கிறா, இவர்கிட்ட இதுதான் கடைசி பயணம், நாங்கள் எல்லா வைத்தியமும் செய்துட்டோம், ஒன்றும் இயலாதுன்னு சொல்லிட்டாங்க. அவரே ஈஸி சேரில் கொண்டாந்துருக்கு இப்படி இந்த இதில். அவருக்கு ஒரு 55 வயசு இருக்கும், 50-55 வயசு இருக்கும், நல்ல ஸ்மார்ட்டான சுவாமி வந்தார். எங்களுக்கு பக்கத்தில் கெட்டுன்னு எழும்பி இருக்க சொன்னார், எழும்ப சொன்னார். கதிரையில் இருக்கு, எழும்பிட்டார். ரன் ஓட சொன்னார், ஓடுற ஃபாஸ்ட் ரன், எங்களுக்கு முன்னுக்கு. இதுதான் அந்த அற்புதம்ன்றது. எனக்கு இப்போவும் சொல்ல புல்லா இருக்குது உடம்பெல்லாம். அவர் அந்த இதை சுற்றி ஓடியற சொன்னார். பாருங்க, இதுதான் அந்த தெய்வீகம். அப்போ நாங்களும் மனிதரென்று பார்க்கிறார். அப்போ தெய்வம் மனித ரூபத்தில் தான் வரும். நாங்கள் அதை ஏளனம் பண்ணுற வேலையோ அதை பற்றி கதைக்கிறதுக்கே எங்களுக்கு தகுதி இல்லை பாருங்க. இப்போ இது போல தான் இறைவனுடைய தூதர்கள் தான் இவை எல்லாரும். இறைவனாகவும் இறைவனும் வருவார். இறைவனாலே அனுப்பப்பட்ட சாலோப சாரூப சாமீப சாயுச்சிய இதெல்லாம் இந்த முத்தி, நாலு முத்தி, இந்த நாலு முத்தியில் நிற்கிற ஆக்கள். சாலோகத்துக்கெல்லாம் நான் போகிறதுக்கு நமக்கு எவ்வளோ காலம் இருக்குது. இந்த முத்தியில் நிற்கிற ஆக்கள் திரும்ப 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 பிறந்து சாயுச்சியம் போகிற அளவுக்கு பிறப்பு இருந்துருக்கும். அவர்கள் முனிவர்களாக, தேவர்களாக, ஞானிகளாக பெரிய பெரிய பூமிக்கு வரோன் மன்ன அந்த விருப்பம் உள்ளவர்களுக்கு அந்த சுவாமி அந்த இது. அப்போ இதையெல்லாம் சுவாமி பார்த்து கொண்டு பெரிய அற்புதங்கள் அந்த இடத்துல நான் கண்ட பெரிய காட்சி. சுவாமி எப்படி வந்து கொண்டிருக்க அந்த மலர்களெல்லாம் படக் படக்குன்னு விரியுது. சூரியனை கண்டோன்னு எப்படி படக்கன்னு விரியும் தானே, எல்லா மலர்களும் எல்லாம் பிரபு நான் தொட்டு பார்த்தேன். எல்லாம் இந்த தண்ணீர் ஊத்துற. இப்போ பாருங்க, தெய்வீகம் பண்ணுறது எந்த அளவு தூரத்தில் ஊடுருவி ஒவ்வொரு மனிதனோடு இருக்கின்றது. அப்போ நம்முடைய இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய இந்த நாத கஷேத்திரத்தில் இறைவன் தூங்கி கொண்டிருக்கிறார். அவர் தூங்கி கொண்டு நாம் என்ன செய்கிறோம்ன்றதை பார்த்து கொண்டிருக்கிறார். இவர் சொல்றார், திருமூலர் ரெண்டு விஷயம் சொல்றார். நீண்ட நாட்கள் வாழ்றதுக்கு ரெண்டு விடயம்தான் சொல்றார், வேறு ஒன்றும் சொல்லல. உன்னுடைய கை நிறைய நீ சாப்பிடாத, ஏதாவது ஒரு உயிருக்கு 10-100 உயிர்களுக்கு சாப்பாடு கொடுன்ற. ஒரு நாளைக்கு உன்னால் இயண்டது. ஒரு புடி சாதத்தை எடுத்தனாலும் காகத்துக்கு ஒன்று. ரெண்டாவது, இறைவனை தினமும் வெள்ளத்தை சத்தம் போட்டு பாட சொல்கிற. இது ரெண்டும் தான், வேறு எதுவுமே சொல்லப்பட, இந்த பொண்ணை பற்றியோ இதை பற்றி எந்த இதுவும் சொல்லப்பட இல்லை. அப்போ இதுதான் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் கிடரு கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு இல்லையே. தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்கினும் தொண்டர் தருகில்லா பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கால். திருப்புகலூரில் இருக்கக்கூடிய பரம்பொருளை பாட சொல்லி சுந்தர சொல்றார். இம்மையே தரும் சோறும் கூரையும், கூரை என்ற செல்வம், சாப்பாடு மற்றது செல்வம். ஏத்தலாம் இடர்கடலுமாம், உனக்கு ஏதாவது வருத்தம் துன்பம் அது இருந்தால் அதுவும் போயிடும். அம்மையே அடுத்த பிறவி வரும்பொழுது சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவு. சிவலோகம் இங்கே தான் இருக்குது. அதான் சொன்னனே, சிவலோகம் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. சிவலோகம்ன்றது சந்தோஷமாக இருக்கிறது. இறைவனை துதிச்சு கொண்டு இப்படி இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அப்படி சில வீடுகளை பார்க்கக்குள்ள நமக்கு ஆசையாக இருக்கிறது. ஐயோ கடவுளே, நமக்கு இல்லை இந்த புண்ணியம், இந்த இதில் கால் மிதிக்கிறதுக்கு அவ்வளவு புண்ணியம் செய்கிறோம். அப்படியானார்கள் அந்த சிவலோக பதவியை பெற்றவர்கள் மனித ரூபத்தில் வந்திருக்கிறார். அதெல்லாம் நீங்கள் போயினா தான் பார்த்தா தான் தெரியும். நான் வாயால் சொன்னால் ஒன்றும் புரியாது. எனவே இந்த நான்முகன் நந்தவும் நான்முகத்தவனும் முக்கட்பூரணன் தானுமாகி புவி படைத்து அழித்து மாற்றி ஆரண உருவமும் தேரா அனாதியாம் உயிர்கட்கு எல்லாம் எல்லா உயிர்களையும் படைத்து அந்த உயிர்களுக்கு காரணமாகி அந்த காரணத்துள்ளே அதி உச்சமாக காரணத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவன் இறைவன்.
கொக்குவில் யாழ்விஷன் இந்து மன்றம் வழங்கும் பேராசிரியர் திருமறை கலாநிதி முனைவர் நாவி முருகேசு நவரத்தினம் அவர்களின் திருமுறை மகத்துவம் பற்றிய இன்னிசை விரிவுரை.